நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ரேவதி நட்சத்திரக்காரர்களே, புதனின் நட்சத்திரமா இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய புதன் மனையில குருவோடைய பார்வைப்படுது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் சுக்கிரன் மனையேறி அமரப்போகிறார். இது எல்லாம் சேர்ந்து செவ்வாய் உங்களுக்கு தனக்காரனாக இருக்கக்கூடிய ரெண்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மனையில வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகத்தையும் குரு பார்வை விழப்போகுது. இது எல்லாம் சேர்ந்து பார்வை பலனாக ரேவதி நட்சத்திரத்துக்கு வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், ஆடை ஆபரணம் கிடைக்கும், நீண்ட நாட்களாக அடகிலிருந்து நகையை மீட்க முடியும், இடப்பெயர்ச்சி ஆகும், கணவருக்கு மனைவியால் லாபம், மனைவிக்கு கணவனால் லாபம், இப்படியாக கணவனுக்கு மனைவி லாபம், மனைவியால் கணவனுக்கு லாபம், இப்படி வாழ்க்கை துணையால் லாபம் அடையக்கூடிய குரு பெயர்ச்சி. ஆனா சில சங்கட்டங்கள், வாக்குவாதங்கள், போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். சனி பாதிப்புல தான் இருக்கீங்க அப்படின்றத மறந்துடக்கூடாது. இந்த குரு பெயர்ச்சியானது நேரடி பார்வை பலனாக 2/6/2024 15/10/2024 வரை 60% தான் லாபத்தை தராரு. வக்ரகாலன்னு சொல்லக்கூடிய 15/10/2024 11/2/2024 வரை மிகப்பெரிய லாபத்தை தராரு. இந்த லாபத்துல பல்வேறு இன்னல்கள் இருந்தாலும் ஒரு சந்தோஷம், குழந்தை பேரு, வீடு மண்மனை யோகம், பொருளாதார நெருக்கடி குறையிறது, இப்படியாக பல்வேறு லாபங்கள் கிடைக்கும். இந்த லாபத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக மதுரை போங்க. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு கிளி பச்சையில பட்டுப்புடவை வாங்கி சாத்திட்டு முக்குர்ணி விநாயகரை வணங்கிட்டு அந்த கோயிலில் இருக்கிற சொக்கநாதரை வணங்கிட்டு அங்க இருக்கிற தட்சிணாமூர்த்திய வெண்பட்டு மஞ்சள் பட்டு சேர்ந்து சாத்திட்டு வணங்கும் போது குருச்சந்திரா யோகம் அமைந்து உங்களுக்கு ஒரு லாபகரமான குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையும்.